Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai மாவட்டம் செல்லூர் பகுதியில் 23, 24வது வார்டுகளில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டது தொடர்பாக Tamil Janam தொலைக்காட்சியில் செய்தி வெளியான நிலையில் மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயன் சம்பவ இடத்தில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. 34 ஆகிய வார்டு பகுதிகளுக்கு உட்பட்ட செல்லூர் அந்த எம்ஜிஆர் தெரு, தியாகி பாலு 1வது தெரு, 2வது தெரு, அதே போன்று இந்திரா நகர் 1வது மற்றும் 2வது தெரு, போஸ் வீதி மற்றும் ஜீவானந்தம் தெரு, மணவாளன் நகர் ஆகிய இந்த பகுதிகளில் பாதாள சாக்கடைகள் வந்து அடைப்பு ஏற்பட்டு அந்த தெருக்களில் வந்து கழிவு நீர் வெளியேறி வருவதாகவும் பல மாத கணக்கில் அந்த கழிவு நீர் அந்த தெருக்களில் வந்து தேங்கி கிடப்பதன் காரணமாக சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு அந்த பகுதியில் குடியிருப்பவர்களுக்கு வந்து தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக நமது Tamil Janam தொலைக்காட்சி நேற்று நேரில் சென்று கள ஆய்வு மேற்கொண்டு அந்த பகுதி மக்களின் அந்த குற்றச்சாட்டுகளுடன் கூடிய அந்த கோரிக்கைகளை madurai மாநகராட்சி நிர்வாகத்திற்கு அவர்கள் வைக்கும் கோரிக்கையுடன் அந்த செய்தியை நேரலை செய்திருந்தோம். இந்த நிலையில் அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட பெண்கள் கைக்குழந்தைகளுடன் இன்று madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்கவும் வந்திருந்தார்கள். இந்த நிலையில் madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு ஆலோசனை கூட்டத்திற்காக வந்திருந்த வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களை சந்தித்த அந்த மனுவை வந்து அவர்கள் சுமார் ஒரு 2 மணி நேரம் காத்திருந்து அவர் அமைச்சரிடம் நேரடியாக அந்த மனுவை அளித்தனர். அப்போது தங்கள் பகுதியில் அந்த பாதாள சாக்கடை நீர் வெளியேறுவதன் காரணமாக என்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கிறோம், மேலும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அந்த நோய் தொற்றால் அவதிக்குள்ளாகி வருவதாகவும் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாகவும் இதனால் மிகுந்த பாதிப்புகளை சந்தித்து வருவதாக அந்த புகார்களை வந்து நேரடியாக அமைச்சரிடம் தெரிவித்தனர். இந்த நிலையில் அந்த புகாரை பெற்றுக்கொண்ட அமைச்சர் நேரடியாக அந்த பகுதியில் வந்து madurai மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயனை நேரில் ஆய்வு செய்து அதை வந்து உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். இந்த நிலையில் தான் madurai மாநகராட்சி அந்த ஆணையர் சித்ரா விஜயன் நான் குறிப்பிட்டது போன்ற அந்த madurai அந்த செல்லூர் பகுதிக்கு உட்பட்ட அந்த ஜீவா நகர் மற்றும் போஸ் வீதி, இந்திரா நகர் 1வது தெரு, 2வது தெரு, அந்த தியாகி பாலு 1வது தெரு, 2வது தெரு, எம்ஜிஆர் தெரு உள்ளிட்ட இந்த பகுதியில் ஒவ்வொரு தெருவாக நேரடியாக அவர் சென்று அந்த பகுதியில் கழிவுநீர் அந்த தேங்கி இருப்பதை வந்து நேரடியாக கள ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கழிவு நீரை வந்து வெளியேற்றுவதற்கு தற்காலிகமாக வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் நிரந்தரமாக அந்த பகுதியில் வந்து கழிவுநீர் வெளியேறுவதற்கான தேவையான அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் உறுதியளித்திருக்கிறார். நமது Tamil Janam செய்தியில் வந்து நேற்று அந்த செய்தி ஒளிபரப்பான நிலையில் இன்று காலையும் அந்த பொதுமக்கள் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் கொடுக்க வந்தது தொடர்பாகவும் தொடர்ந்து அந்த செய்தியை வந்து தொடர்ந்து நம்ம அந்த செய்தியை சேகரித்து வந்தோம். இந்த நிலையில் madurai மாநகராட்சி அந்த ஆணையர் சித்ரா விஜயன் நேரில் ஆய்வு செய்து அந்த பகுதியில் இனி இது போன்று இனிமேல் எதிர்வரும் நாட்களில் அந்த கழிவு நீர் தேங்காத வகையில் தேவையான அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அந்த மக்களிடம் வந்து உறுதியளித்து சென்றிருக்கிறார். இதன் காரணமாக அந்த இதனால் பாதிப்புகளை சந்தித்து வந்த அந்த பகுதி பெண்கள் மற்றும் அந்த பகுதி பொதுமக்கள் Tamil Janam தொலைக்காட்சிக்கு தங்களது நன்றியையும் தெரிவித்திருக்கின்றனர். அபிராமி.
விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.